எல்லாருக்கும் வணக்கம். ஐந்தாவது தேசிய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் நம்ம திருச்சி எஸ்பி ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கலந்துக்கிறாரு. அவர் கலந்துகிட்டு அவர் பேசின ஒரு பேச்சு காணொலியாக இப்போ வெளியே வந்திருக்குது. அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த காணொலியில அவர் ரெண்டு குற்றச்சாட்டு நாம் தமிழர் கட்சி மேல வைக்கிறாரு. ஒன்று, நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இணையத்தில் எழுதக்கூடியவர்கள் என் எனக்கு என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் மிகவும் தரக்குறைவாக எழுதி வருகிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை அடக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம், நாம் தமிழர் கட்சியை கூர்ந்து கவனிக்க வேண்டும் அப்படின்ட்டு இன்னொரு குற்றச்சாட்டு அவர் வச்சிருக்காரு. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லாவே தெரியும், நாம் தமிழர் கட்சிக்காரர்களுக்கும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் இடையே ஒரு சலசலப்பு, ஒரு கருத்து மோதல் அது போய்கிட்டு தான் இருந்துச்சு. எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, எதுக்கு இது தேவையில்லாத பிரச்சனை, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம், எதுக்கு இந்த சண்டை, இது எப்படியாச்சும் நிறுத்தினா போதும், இது நின்னா நல்லா இருக்கும் தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதே போல அந்த நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேர் அவருக்கு எதிராக தரக்குறைவாக பேசுனதுனால அவர்களை கைது செஞ்சு உள்ள வச்சு அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு விட்டது. அது முடிஞ்சு போன சாப்டர். இப்ப மறுபடியும் ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் எதுக்கு நாம் தமிழர் கட்சியை உரண்டி இழுக்கிறாரு, எதுக்கு இந்த குற்றச்சாட்டை வந்து அந்த ஒரு மாநாட்டில் அவர் வைக்கிறாரு, அந்த காணொலி எப்படி வெளியாச்சுங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அண்ணன் Seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பதிலளிச்சிருக்காரு. ஒண்ணு, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க உங்க குடும்பத்தை பத்தி தரக்குறைவாக எழுதுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா என்னுடைய குடும்பத்தை பற்றி, என்னுடைய மனைவியை பற்றி, என்னை பற்றி எவ்வளவு ஆபாசமாக, எவ்வளவு அசிங்கமாக இணையத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள், அது பத்தி புகாரெல்லாம் கூட கொடுக்கப்பட்டது, அதை பத்தி ஏதாச்சும் நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா, அதுக்கு ஏதாச்சும் நீங்க கண்டுகிட்டீங்களா அதை பத்தி அப்படின்ற கேள்வியை அண்ணன் Seeman அவர்கள் முன்வைக்கிறாரு. அதே போல இந்த பிரிவினைவாதத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, இப்போ எட்டு சதவீதம் வாக்குகள் பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குது. அப்படின்னும் போது முதல்ல இது ஒரு பிரிவினைவாத அமைப்பா இருந்தா எப்படி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதிக்கும், அல்லது உண உளவுத்துறையினர் அமைதியாக இருக்குமா? அப்போ எதை வச்சு நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரிவினைவாத கட்சி அப்படின்ட்டு அவர் குறிப்பிடுகிறார் அப்படின்ட்டு அண்ணன் கேள்வி எழுப்புறாரு. இதை பத்தி நம்மளும் அதை பத்தி பேசுவோம். என்ன அப்படின்னா, அப்படியே கூடுதலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, அது ஐபிஎஸ் அதிகாரிகள் கலந்து கொண்டு பேசின ஒரு கலந்தாய்வு அல்லது ஒரு மாநாடு. அதுல பல்வேறு ஐபிஎஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய கருத்துக்களை பேசியிருப்பாங்க. ஆனா அவங்க பேசுனது எதுவுமே வெளியே வரல. ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பேசுனது மட்டும் எப்படி வெளியே வந்துச்சு, எப்படி காணொலியா வந்துச்சு, இதுதான் நீங்கள் ரகசியத்தை காக்கிற லட்சணமா அப்படின்ட்டு அண்ணன் Seeman அவர்கள் கேட்டிருக்காரு. மேலும் கொஞ்சம் காட்டமாவே கோபமாவே பதிலளிச்சிருக்காரு. இதுதான் உனக்கு வேலையா, இதுக்கு தான் நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தியா, சரி வா அப்படின்னா மோதி பார்த்துடலாம், மோதி பார்க்கணும் முடிவு பண்ணிட்டா வா மோதி பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அண்ணன் Seeman அவர்கள் பேசியிருக்காரு. நாம் தமிழர் ஆதரவாளர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் மூன்றாவது பெரிய கட்சியின் தலைவர், அண்ணன் Seeman அவர்கள் மூன்றாவது பெரிய கட்சியின் தலைவர். அவர் பேசலாம், அதற்கான எதிர்வினைகளை அவர் சந்தித்துக் கொள்வார். ஆனா இணையத்தில் எழுதுகிற அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பதிவிடுகிற எளிய பிள்ளைகள் நம்முடைய வார்த்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர் பேசாதன்றதுக்காக உணர்ச்சி வசப்பட்டு நாமளும் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி விட்டால் கண்டிப்பாக அதோட எதிர்வினைகள் இருக்கும். அதனால இந்த மாதிரியான பதிவுகளை கட்சிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்றேன். சரி, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, மொதல் விஷயம், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தன்னை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தை குறித்தும் தரக்குறைவாக எழுதுகிறார்கள் அப்படின்ட்டு ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் சொல்றாரு. இந்த திமுக ஆதரவாளர்கள், திமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய அல்லது திமுகவுக்கு ஆதரவாக இணையதளத்தில் எழுதக்கூடியவர்கள் எப்படி எப்படிலாம் எழுதுறாங்க அப்படின்ட்டு ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பார்த்திருக்கிறாரா இல்லை பார்த்ததே இல்லையா? எப்படிப்பட்ட ஆபாச தாக்குதல், அதாவது மாற்று கட்சியில் இருக்கிறவர்கள் திமுகவிற்கு எதிராக ஒரு நாகரிகமாக ஒரு விமர்சனம் வச்சா கூட அந்த விமர்சனத்துக்கு எதிராக திமுக ஆதரவாளர்கள் எப்படிப்பட்ட ஆபாச தாக்குதல்களை, இழிவான தாக்குதல்களை அவர்களுடைய தாயை பற்றி, அவர்களுடைய சகோதரிகளை பற்றி, அவர்களுடைய குடும்பத்தை பற்றி எப்படி ஆபாசமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் பார்த்திருப்பாரா அல்லது பார்த்தது இல்லையா? ஏன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இணையத்தில் பார்த்து தான் தன்னுடைய குடும்பத்தை பற்றி இப்படிலாம் எழுதுறாங்க அப்படின்றத பார்க்குறாரு. அப்படின்போது மற்ற பதிவுகளும் கண்ணில் படணும் இல்லையா? சரி, அவரே அப்படி பார்க்கலன்னா கூட போயிட்டு போகுது. எத்தனை பெண்கள் இணையத்தில் எழுதக்கூடியவர்கள், தங்களுடைய கருத்துக்களை பதிவிடக்கூடியவர்கள் தங்களை வந்து திமுக காரங்க இவ்வளவு கீழ்த்தரமாக கேவலமாக எழுதுறாங்க அப்படின்ட்டு அந்த பதிவுகளையே கோட் பண்ணி அதுல போலீஸை டேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஐயா இங்க பாருங்க, எவ்வளவு கேவலமா எவ்வளவு வக்கரமா எழுதி வச்சிருக்கிறான், இது மேல ஏதாவது நடவடிக்கை எடுங்கள் அப்படின்ட்டு போலீஸை டேக் பண்ணி எத்தனை எத்தனை பதிவுகள். சரி, அதை கூட விடுங்க. சைபர் கிரைம்ல எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்க, தனி மனித தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க, ரொம்ப அசிங்கமா எழுதிட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுங்கன்ட்டு எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க. அப்படி கொடுத்தவர்களில் எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டது? எவ்வளவு இழிவா, இப்படியெல்லாம் கூட சிந்திக்க முடியுமாடா, இவ்வளவு வக்கரமா இவ்வளவு அருவருப்பா கூட ஒரு மனிதனால் சிந்திக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு மிக கீழ்த்தரமான பதிவுகளை திமுக ஆதரவாளர்கள் என்ற பெயரில் இருக்கிறவங்க போடுறாங்க. இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? ஏன்? ஏன்னா அவர்களெல்லாம் ஆளும் தரப்பிற்கு ஆதரவாக செயல்படுகிறவர்கள் என்பதாலா? என்பதால் அவர்களுக்கு எந்த ஒரு அவர்கள் மேல் நடவடிக்கையும் கிடையாதா என்பதை ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய மனசாட்சிக்கே நான் விட்டுவிடுகிறேன். ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்ட்டு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. எதை வச்சு சொல்றாரு? முதல்ல நாம் தமிழர் கட்சி இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதுனால தான் இந்திய தேர்தலிலேயே, இந்தியாவில் நடத்தப்படுகிற மாநில தேர்தலிலேயே நிக்குது. அப்படி அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்படலை அப்படின்னா தேர்தல்களை சந்திக்க முடியாது. அப்ப எதை வச்சு நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்ட்டு ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் சொல்றாருன்னு தான் நமக்கு புரியல. ஏன்னா இத்தனை வருஷமா நாம் தமிழர் கட்சி தேர்தல்களில் போட்டிட்டு தான் இருக்குது. இடையில ஒரு தடவை என்ஐஏல இருந்தும் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சிலரை வந்து எடுத்து கூட்டிட்டு போய் விசாரணை நடத்தினாங்க. ஒருவேளை இது பிரிவினைவாத இயக்கமாக இருந்திருந்தால் அப்படி விசாரணை நடத்தும் போது அந்த விசாரணை முடிவில் ஏதாவது ஆதாரங்கள் வெளிவந்திருக்கணும் இல்லையா? அப்படி எதுவும் அந்த மாதிரி தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் உளவுத்துறை இத்தனை ஆண்டுகளாக கண்காணிக்காமலா இருந்துட்டு இருக்குது. இப்பதான் இதுக்கு மேலதான் புதுசாக கண்காணிக்க போறாங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உண்மையாகவே அப்படி இருந்தால் அது இந்நேரம் வெளிப்பட்டிருக்கும்.
அப்படிங்கும்போது எதன் அடிப்படையில் அப்படி அவர் சொல்றாருன்னா நமக்கு புரியலைங்க. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பதாலோ அல்லது ஆதரித்து பேசுவதாலோ நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்ட்டு ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்றாரா நமக்கு தெரியலைங்க. ஏன்னா எந்த ஒரு விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பதும் ஆதரித்து பரப்புரை செய்வதும் கூட குற்றமில்லை அப்படிங்கிறது தான் நடைமுறையில் இருக்குது. ஒருவேளை ஏதாவது வன்முறையில் ஈடுபட்டால் அல்லது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் ஏதாவது செயல்களில் ஈடுபட்டால் அப்போதுதான் அது குற்றமாக கருதப்படுமே தவிர ஒரு விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பதும் ஆதரித்து பேசுவதும் அதில் ஒன்றும் குற்றமில்லை அப்படிங்கிறது தான் நடைமுறையில் இருக்குது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஐயா மார்க்கண்டேய கட்சி அவர்கள் அசாம் மாநிலத்தை சேர்ந்த உல்ஃபா அப்படின்ற ஒரு பிரிவினைவாத இயக்கமாக கருதப்பட்ட ஒரு இயக்கத்தின் பற்றி ஒரு தீர்ப்பு சொல்லும்போது இவ்வாறாக குறிப்பிடுறார். ஒரு உறுப்பினராக இருப்பது கூட குற்றமாகாது, மாறாக ஏதாவது வன்முறை செயல்களில் ஈடுபட்டால் மட்டுமே அது குற்றமாக கருதப்படும் அப்படின்ட்டு தலைமை நீதிபதி ஐயா மார்க்கண்டேய கட்சி அவர்கள் சொல்றாரு. அதே போல ஜேஎன்யூ ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் காஷ்மீர் விடுதலைக்கு ஆதரவாக ஆசாதி என்கிற ஒரு முழக்கம் எழுப்பப்பட்ட போது வலதுசாரிகள் எல்லாம் கொந்தளித்தார்கள். அப்பொழுது என்ன சொல்றாரு, ஆசாதி என்கிற முழக்கத்தை நான் ஏற்கவில்லை என்றாலும் அதை பற்றி பேசுவதே ஒன்றும் குற்றமில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும் போது ஒரு விடுதலை போராட்டத்தை இயக்கத்தை ஆதரிப்பதும் அந்த போராளிகளை ஆதரித்து பேசுவதும் ஒன்றும் தவறில்லை அப்படின்னும் போது ஏன் தமிழீழத்தை, தமிழீழ தாயகத்தை தமிழ் தேசியவாதிகள் ஆதரிக்கிறார்கள் அப்படின்றது அந்த வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இன்னும் அதற்கான காரணம் அப்படியே தான் இருக்கிறது. ஆழி செந்தில்நாதன் அவர்கள் ஒரு எழுத்தாளர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சுய நிர்ணயம், இந்த தன்னாட்சி கேட்கறது, தனி நாடு கேட்கறதுன்றதெல்லாம் எதை எது எது மாதிரி இருக்குது அப்படின்னா, ஒரு விவாகரத்தை கேட்பது போன்று, ஒரு மனமுறிவு கேட்பது போன்றதான் அதை எடுத்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு தம்பதியும் திருமணமான உடனே எனக்கு மனமுறிவு கொடுங்க அப்படின்ட்டு யாரும் கேட்க போறதில்லை. எந்த சூழலில் என்னால் இனிமேல் இவரோடு வாழவே முடியாது, இதுக்கு மேல நான் தனியாக தான் போக வேண்டும் என்ற சூழ்நிலை என்று அவருக்கு ஏற்படுகிறதோ அன்னைக்கு தான் போய் மனமுறிவை கேட்பாங்க. அது போன்றதுதான் தனிநாடு கோரிக்கை என்பதும் தன் சுய நிர்ணயம் என்பதும் அப்படின்ட்டு ஐயா ஆழி செந்தில்நாதன் அவர்கள் சொல்றாரு. அப்படின்னும் போது அந்த காரணம் எதற்காக ஈழத்தமிழர்கள் தனிநாடு கேட்டார்கள் என்பதற்கான காரணம் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட சொல்றாரு, திராவிட நாடு கோரிக்கையை முதலில் கேட்டு அதன் பிறகு இதுக்கு மேலேயும் திராவிட நாடு கோரிக்கை வச்சா திமுக என்ற ஒரு கட்சியே பாதிப்பு உள்ளாகும் அப்படின்ற சூழல் வரும்போது அந்த திராவிட நாடு கோரிக்கையை அண்ணா அவர்கள் கைவிடுகிறார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, திராவிட நாடு கோரிக்கையை நாங்கள் கைவிடுகிறோம், ஆனால் அந்த கோரிக்கைக்கான காரணம் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது அப்படின்ட்டு அண்ணா அவர்கள் கூட சொல்றாரு. அப்படின்னும் போது விடுதலை போராட்ட இயக்கத்தை ஆதரிப்பதும் அதை பற்றி பேசுவதும் ஒன்றும் தவறில்லை. வேற என்ன காரணம் சொல்றீங்க? தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவர்களோ அல்லது அண்ணன் Seeman அவர்களோ மேடைகளில் பேசும்போது எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, அதனால எங்களை தனியாக பிரித்து விட்டுருங்க, கேரளாவிலேருந்து இங்கே உள்ள மலைகளையும் இயற்கை வளங்களையும் வெட்டி தூக்கிட்டு போகிறாங்க, ஆனால் அவங்க முல்லை பெரியாறு தண்ணி எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இப்படின்னு சொல்றதெல்லாம் பிரிவினைவாதம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்றீங்களா? நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு மேடைகளிலும் தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை, தமிழர்களுக்கான உரிமைகளை தான் கேட்குறாங்களே தவிர எங்களை நீ தனியாக விட்டுரு அப்படின்லாம் அவங்க கேட்கல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவர்கள் தேர்தலையே சந்திக்கிறார்கள் எனும்போது தமிழர்கள் இழந்து விட்ட அல்லது தமிழர்களுக்கு முறையாக வந்து சேர வேண்டிய உரிமைகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு போராடுறது யாருடைய சிந்தனைக்காவது பிரிவினைவாதம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அவர்களுடைய சிந்தனையில் தான் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். வேற என்ன சொல்ல முடியும்? அதனால ஐயா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு தமிழ் தேசியவாதிகள் வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களுடைய தமிழர்களுடைய உரிமைக்காக போராடுவது பிரிவினைவாதம் இல்லைங்க. அதே போல ஒரு விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பதும் ஆதரித்து அதை பற்றி பேசுவதும் கூட ஒன்றும் குற்றம் இல்லைங்க ஐயா. அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி இணையத்தில் ஆபாசமாக, மிகவும் அருவருப்பாக, மிகவும் கீழ்த்தரமாக பெண்களை இழிவுபடுத்தும் வகையில், குடும்பத்தை இழிவுபடுத்தும் வகையில் பல ஐடிக்கள், திமுக ஆதரவு ஐடிகள் ஆதாரங்களோடு காட்ட முடியும். அந்த ஐடிக்கள் மேலே எல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கி வாங்க முடியுமோ அவர்களுக்கு வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் நன்றாக இருக்குங்க ஐயா என்பதை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.